லைஃப்ல ஜெயிக்கிறதுக்கு எல்லாருமே கொடுக்குற ஒரு அட்வைஸ்
தம்பி, நீ முதல்ல உன்னை நீ நம்பணும். தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். தன்னம்பிக்கையை வளர்த்துக்கிட்ட அப்படின்னா வாழ்க்கையில ஈஸியா ஜெயிச்சிடலாம்.
அப்படின்னு எல்லாருமே வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆனா இங்க கேள்வி, இந்த தன்னம்பிக்கையை எப்படி உருவாக்குறது? என்னன்னா எப்படி நம்புறது? என்னால ஒரு விஷயத்த செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள அந்த நம்பிக்கையை வந்து கொண்டுட்டு வர்றது எப்படி? இது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லைங்களா? தன்னம்பிக்கையை வளர்க்கறதுக்கான நம்பர் 1 ரகசியம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலமா தெரிஞ்சுக்க போறீங்க. பொதுவா என்னதான் கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய் அப்படின்னு சொன்னாலும், நம்முடைய மனசு வந்து கண்ணால எதை பார்க்குதோ காதால எதை கேட்குதோ அதை தான் வந்து உண்மை அப்படின்னு நம்பும். Don't judge a book by its cover அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா ஒரு புத்தகத்தினுடைய அட்டைப்படத்தை பார்த்து தான் நம்முடைய மனசு வந்து எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஜட்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்குது. இதுதான் வந்து உண்மை. அப்போ உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கையை நீங்க கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அதுக்கு நீங்க செய்ய வேண்டியது டிஸ்பிளே your ability first. அதாவது முதல்ல உங்களுக்கு நீங்க இதை என்னால் செய்ய முடியும், நான் இதை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு செயல் மூலமா ப்ரூஃப் பண்றது தான் வந்து இதற்கான ஒரே வழி. அதாவது இதை உங்களால செய்ய முடியும் அப்படின்னு செஞ்சு காமிச்சு அதை வந்து நிரூபிக்கணும். சரி, அதை எப்படி வந்து நிரூபிக்கிறது, அதை எப்படி செய்யறது அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு கான்செப்டை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருக்குமே வந்து ரெண்டு வகையான மைண்ட் செட் இருக்கு. இரண்டு வகையான மனநிலைகள் நம்ம எல்லோருக்கும் இருக்கிறது. நம்பர் 1 வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் மைண்ட் செட், நம்பர் 2 வந்து க்ரோத் மைண்ட் செட் அப்படிங்கிறது. இப்போ இதை வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ஒரு உதாரணத்தை பார்க்கலாம். இப்போ ஒரு கிளாஸ் ரூமை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் வந்து ரெண்டு வகையான ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட், இன்னொன்று வந்து ஆவரேஜான ஒரு ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. இப்போ அந்த நல்லா படிக்கிற பசங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க வந்து கடகடன்னு ஒரு கணக்கு வந்து போட்டுட்டு நான் வந்து கணக்கு போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஆளாக கையை தூக்குவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மார்க் எடுப்பாங்க. அவங்களுக்கு ரொம்ப ஒரு பெருமையாக இருக்கும். இதையெல்லாம் வந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, இதெல்லாம் அவங்க கவனிச்சுட்டே இருப்பாங்க. அதாவது அவங்களுடைய மைண்டு வந்து இதெல்லாம் வந்து கவனிக்கும். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, நான் இதெல்லாம் வந்து நல்லா படிக்கிறேன், என்னால் வந்து வேகமாக கணக்கு போட முடியுது, என்னால் வந்து வேகமாக இந்த விளையாட்டில் வந்து ஓடி ஜெயிக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்த வந்து செஞ்சு செஞ்சு நிரூபிக்கிறதுனால அவங்களுடைய மனம் வந்து அதை பார்த்து பழகி நம்ப ஆரம்பிக்குது. அவங்களுக்குள்ள தன்னம்பிக்கை உருவாக ஆரம்பிச்ச உடனேயே மற்ற விஷயங்களையும் அல்லது அடுத்தடுத்த கிளாஸ் போகும்போது கடினமான கணக்கு வரும்போதோ கடினமான விளையாட்டுகள் வரும்போதோ என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையோட செஞ்சுருவாங்க. ஆனால் இதே வந்து இன்னொரு கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா ஆவரேஜான ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களுடைய நம்பிக்கை என்னவா இருக்கும் அப்படின்னா, எனக்கு வந்து கொஞ்சம் தான் வந்து திறமை இருக்குது, எனக்கு வந்து இவ்வளோதான் என்னால் செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து அவங்க நம்புறதுனால அவங்க சரி நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற விஷயத்துல வந்து தலையிடாம மேலும் மேலும் கற்றுக்காம அந்த கற்றுக்க வேண்டிய விஷயங்களை வந்து தவிர்த்துட்டு அவங்களுடைய உலகத்திலேயே வந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள தன்னம்பிக்கை வந்து பெருசாக வேலை செய்யாமையும் அவங்களால மேலும் மேலும் அதிகமாக மார்க் ஸ்கோர் பண்ண முடியாமையும் அந்த கிளாஸ் ரூமில் வந்து ஷைன் பண்ணாமல் இருக்கிறதுக்கான முக்கியமான ஒரு காரணம்.
இப்போ ஃபிக்ஸட் மைண்ட் செட் அப்படின்னா என்ன அப்படின்னா, என்னால் இதுதான் பண்ண முடியும், எனக்கு வந்து கொஞ்சம் தான் வந்து அறிவு இருக்குது, கொஞ்சம் தான் வந்து திறமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் விஷயத்த மட்டுமே நம்பிட்டு அதை தாண்டி நம்ம எதையுமே வந்து செயல்படாமல் முயற்சி பண்ணாமல் இருக்கிறதா வந்து ஃபிக்ஸட் மைண்ட் செட் அப்படிங்கிறது. ஆனால் இந்த க்ரோத் மைண்ட் செட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து கற்றுக்கிறதன் மூலமாக ஒரு விஷயத்த வந்து லேர்ன் பண்ணிட்டு அதை வந்து டெவலப் பண்ண முடியும். நம்ம வந்து பயிற்சி பண்ணுறதன் மூலமாக நம்ம இன்னுமே அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும், டெவலப் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் நம்ம மேலும் மேலும் பல விஷயங்களை லேர்ன் பண்ணிக்கிட்டு கற்றுக்கிட்டு டெவலப் ஆகிறது. இதுதான் வந்து க்ரோத் மைண்ட் செட் அப்படிங்கிறது. இந்த ரெண்டு வகையான மனநிலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய மனநிலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஏரியாஸில் ஒரு சில விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஃபிக்ஸட் மைண்ட் செட் இருக்கும், ஒரு சில விஷயங்களில் வந்து உங்களுக்கு க்ரோத் மைண்ட் செட் இருக்கும். உங்களுடைய மைண்ட் செட்டை வந்து க்ரோத் மைண்ட் செட்டாக மாற்றிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச இலக்குகளையும் அடைய முடியும். அதை செய்யறதுக்கான 5 முக்கியமான விஷயங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Number 1, find out your fixed mind set. இப்போ உங்களுக்கு நம்ம பார்த்தா உங்களுக்கு ஃபிக்ஸட் மைண்ட் செட்டும் இருக்கும், க்ரோத் மைண்ட் செட்டும் இருக்கும். இப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு பர்டிகுலர் துறையில வந்து உங்களுக்கு வந்து ஃபிக்ஸட் மைண்ட் செட் இருக்கலாம். அது வந்து பொருளாதாரமாக இருக்கலாம், நீங்கள் வேலை செய்யக்கூடிய அந்த ப்ரொடக்டிவிட்டியில் இருக்கலாம், அல்லது எதில் வேணாலும் இருக்கலாம். முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, எதில் எனக்கு ஃபிக்ஸட் மைண்ட் செட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிக்கணும். Number 2, prove it yourself. நீங்கள் உங்களுக்கு நீங்களே வந்து நிரூபிக்கணும். அது வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா, சின்ன சின்ன வெற்றிகளை நீங்கள் வந்து பார்க்கணும். அப்போது சின்ன சின்ன இலக்குகளை உருவாக்கணும், சின்ன சின்ன முயற்சிகளை வந்து நீங்கள் வந்து செய்யணும். அப்படி செஞ்சுட்டு அதில் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வெற்றிகளுக்கு நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஏதாவது ஒரு குட்டிய ரிவார்டு கொடுத்துக்கணும். ஸோ அந்த ரிவார்டு கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய மனம் வந்து நான் இந்த விஷயத்தை செஞ்சுட்டேன், அதுக்கு எனக்கு வந்து ஒரு ரிவார்ட் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னால் இதை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு கிடைச்சிரும். அதே சமயம் உங்களுக்கு ஒரு ரிவார்ட் கிடைக்கிறதுனால உளவியல் ரீதியாக அது மேலும் நான் செய்யணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து உங்களுக்குள்ள வந்து தூண்டப்படும். நம்பர் 3, இம்பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும். அதாவது நீங்கள் வந்து உங்களுடைய மனநிலையை வந்து ஃபிக்ஸட் மைண்ட் செட்ல இருந்து க்ரோத் மைண்ட் செட்டுக்கு மாற்றும் போது நீங்கள் சின்ன சின்ன வெற்றிகளை வந்து பார்க்கறதுக்கு நீங்கள் முயற்சி செய்யும் போது ஒருவேளை நீங்கள் அதை வந்து முழுமையாக செய்ய முடியாமல் போகலாம், நீங்கள் செய்யக்கூடிய செயல் வந்து பர்ஃபெக்டாக இல்லாமல் போகலாம். இது வந்து ரொம்ப இயல்பானது தான் அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல ஏற்றுக்கணும். சிறு சிறு தவறுகள் ஏற்பட்டால் கூட அதை வந்து நீங்கள் வந்து அதை ஏற்றுக்கிட்டு போகிற மனப்பக்குவத்தை நீங்கள் வந்து வளர்த்துக்கணும். நம்பர் 4, இது ரொம்ப முக்கியமானது, value the process over end result.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்க்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவருடைய எண்ட் ரிசல்ட் என்ன அப்படின்னா ஒரு பர்டிகுலர் மார்க்கை வந்து அந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ணணும் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ அவர் வந்து அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு தானே தவிர எக்ஸாமுக்கு கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு அந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு அவர் வந்து படிக்கிறதுல அந்த படிக்கிற செயலுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து அதை இன்னும் நல்லா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப நல்லா படித்து பெர்ஃபார்ம் பண்ணுறாரோ அதைத்தான் வந்து அவர் எக்ஸாம் ஹாலில் போயிட்டு அதை வந்து பிரதிபலிக்க முடியும், நல்லா எக்ஸாம் எழுத முடியும். அப்போ இவர் வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது அந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு தான். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது வந்து அந்த ப்ராசஸுக்கு தானே தவிர ரிசல்ட்டுக்கு கிடையாது. அதாவது நீங்க ரிசல்ட்டை வந்து கண்டுக்கவே கூடாது, அதை வந்து மதிக்கவே கூடாது அப்படின்னு நான் இங்க சொல்ல வரல. நீங்க அதிகமான முக்கியத்துவத்தை ப்ராசஸுக்கு வந்து கொடுக்கணும். ஒரு செயலை எப்படி செய்யணும், அதை எந்த விதத்துல செய்யணும், அதை இன்னும் எப்படி சிறப்பா செய்யலாம் அப்படிங்கிற கண்ணோட்டத்தோட அந்த செயலை வந்து நீங்க செஞ்சுட்டே வரும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்ட் ரிசல்ட் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சூப்பரானதாக இருக்கும். Number 5, be realistic. இப்போ நீங்க வந்து ஒரு ப்ராசஸ்ல, அதாவது நீங்க வந்து லேர்னிங் ப்ராசஸ்ல இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு புதிய ஸ்கில்லை டெவலப் பண்றதுக்கு உங்களுக்கு நீங்களே நிரூபிக்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு கோலை வந்து உருவாக்கி நீங்க அதில் வந்து செயல்பட்டுட்டு இருக்கலாம். இந்த இடத்துல வந்து நீங்க வந்து ரியலிஸ்டிக்கா இருக்கணும். அதாவது நிதர்சனமான உண்மைகளை வந்து நீங்க ஏத்துக்கக்கூடிய நபராக இருக்கணும். ஒரு சில திறமைகளை வந்து வளர்த்துக்கிறதுக்கோ ஒரு சில செயல்களை செய்யறதுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து கால அவகாசம் உண்டு, டைம் எடுத்துக்கும். அப்போ அந்த டைமை வந்து நீங்க அனுமதிக்கணும். ஒரு பர்டிகுலர் டைம்ல ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னா அது வரைக்கும் நீங்க வந்து பொறுமையாக வெயிட் பண்ணணும். Instant gratification and delayed gratification அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கான்செப்ட் சொல்லுவாங்க. இன்ஸ்டன்ட் கிராட்டிஃபிகேஷன் அப்படின்னா எனக்கு வந்து இப்போவே ஒரு விஷயம் நடந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிடிவாதமாக இருக்கக்கூடிய ஒரு குணம், அல்லது எனக்கு இப்போவே வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை. அதே வந்து டிலேட் கிராட்டிஃபிகேஷன் அப்படின்னா நான் நினைச்ச ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு நான் வந்து வெயிட் பண்றேன், அல்லது அதுக்கு எவ்வளோ காலம் பிடிக்குமோ நான் வந்து அதை வந்து காத்திருந்து நான் அந்த விஷயத்தை அடையணும், அதை நான் வந்து காத்திருந்து நான் அதை வந்து பெற்றுக்கொள்வேன் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா டிலேட் கிராட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறது. ஒரு ரிசர்ச்சில் வந்து என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து இந்த டிலேடு கிராட்டிஃபிகேஷனை வந்து அவங்களுடைய ஒரு மனநிலையாகவும் ஆட்டிடியூடாகவும் வச்சிருந்தாங்களோ அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்ததாக ஒரு ரிசர்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா நிரூபிச்சிருக்கிறாங்க. ஸோ உடனடியாக எனக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறத விட எனக்கு அந்த விஷயம் நடக்கிறதுக்கு எவ்வளோ காலம் தேவைப்படுமோ நான் வந்து அதை வெயிட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரியலிஸ்டிக்கான ஒரு அப்ரோச்சை உங்களுடைய ஒவ்வொரு இலக்குலையும் நீங்கள் எடுத்து வைக்கும்போது நிச்சயமாக நீங்க செஞ்சுட்டு இருக்கிற ஒவ்வொரு செயல்களையும் நிறைய வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நீங்களே சின்ன சின்ன விஷயத்தின் மூலமா உங்களால ஒரு செயலை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ப வச்சீங்க அப்படின்னா, உங்க மனசை நம்ப வச்சீங்க அப்படின்னா, நிச்சயமாக உங்க மைண்டு நம்பினதுக்கு அப்புறம் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது உங்களுக்குள்ள அதிகமாக துளிர்விட ஆரம்பிக்கும். நீங்களும் ஒரு ஹீரோவாக முடியும்.